என்னுடைய பிறந்த தேதி தெரியும், பிறந்த நேரம் தெரியாது, உங்களுக்கு எப்படி சொல்கிறது அப்படின்னு கேட்குறாங்க.
அம்மா சத்தியமாக என்னால் அதை கணிக்க முடியாது, பொய்.
ஏன் ஏன் முடியாது?
ஏன்னா இங்கே பாருமா, ஒரு ஒரு அதான் ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஒரு சூரியனுடைய தன்மை லக்னம் எத்தனை நூற்றி எட்டு இடத்துல விழுகுது. எத்தனை இடம்? நூற்றி எட்டு பலனில் நீ நூற்றி எட்டு பலனில் அதான் ஒரு பாட்டிலே சொல்லுவான், ஒருவன் மனது ஒன்பது இடம், அது ஒளிந்து கிடப்பது எண்பது இடம். உருவத்தை பார்ப்பவன் மனிதன் உள்ளத்தை. என்னால் அவ்வளோ பெரிய ஞானி இல்லை நான், ஜோதிடம். ஒன்று ஒன்று இதை வந்து தேதியை நீ சொன்னாலும் உறுதியாலும் என்னால் நிச்சயமாக கணிக்க முடியாது. சும்மா மன திருப்திக்கு சொல்லக்கூடாது, முடியாது. ஏன்னா அதில் என் எத்தனை விதமான பலன் விழுவும். லக்கணம் மாறினா இப்போ மேசத்துக்கே ஒன்பது பலன் உண்டு. அதான் ஒருவன் மனிதன் ஒன்பது, அதில் ஒளிந்து கிடப்பது நூற்றி எட்டு. அதனால் என்னால் ஒரு நாள் பிறக்கிற குழந்தையினுடைய தன்மை என்னால் ரொம்ப அக்யூரேட்டாக சொல்ல தெரியாது. சும்மா எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லி போய் சொல்ல முடியாது. தேதியை சொன்னாலும் உங்களுடைய அக்யூரேட் டைமை என்னால் குடி கணிக்க முடியாது, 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 யாராலையும் முடியாது. சும்மா சொல்லிக்கலாம். இந்த இது சொல்லுவாங்க, அந்த நிறைய ஜோதிடம் நாங்கள் வந்து அதில் கணிச்சிருவோம் இதில் கணிச்சிருவோம்னு. உன்னை ஏமாத்துறத வேணால் ஏமாற்றலாமோ இல்லையா, எனக்கு அந்த யூகம் முடியாது, முடியாது, முடியாது. நன்றி.
இது.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krish Good Man channel. இந்த சேனலில் ஜோசியை பற்றிய தகவல்களும் ஆன்மீக பற்றிய தகவல்களும் போட்டுட்ருக்குறோம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாரம் ஒரு முறை யூடியூப்பில் லைவ் ஃப்ரீயாக அஸ்ட்ராலஜி சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதாவது இலவசமாக ஜோதிடம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். வாரம் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம்.